காந்தியார் காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவராக வருகிறார். காந்தியார் வருவதற்கு முன்பு அந்த காங்கிரஸ் கட்சியில இந்தியா முழுவதும் வழக்கறிஞர்கள் தான் இருந்தார்கள். அதுவும் சொல்ல போனால் பிராமண வழக்கறிஞர்கள் தான் இருந்தார்கள். ஆகையினால இதை மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்று நினைத்த காந்தியார் மக்கள் இயக்கமாக மாற்ற வேண்டும் என்றால் மக்கள் மொழியிலே அரசியல் நடத்தியாக வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் மாகாண கமிட்டிகளை, அதுவரை சென்னை மாகாண கமிட்டி, ஐக்கிய மாகாண கமிட்டி, பம்பாய் மாகாண கமிட்டி, கல்கத்தா மாகாண கமிட்டி என்று இருந்த காங்கிரஸ் மாகாண சபைகளை மொழி வழியாக மாற்றி அமைத்தார். உதாரணமாக சென்னை மாகாணத்தில் இருந்த ஒரே நேரத்தில் நான்கு காங்கிரஸ் கமிட்டி சென்னையில் இருந்ததுயா. ஆந்திர காங்கிரஸ் மகாசபை, கேரள காங்கிரஸ் மகாசபை, கர்நாடக காங்கிரஸ் மகாசபை, தமிழ்நாடு காங்கிரஸ் மகாசபை. இன்னும் வெக்கக்கேடு என்ன தெரியுங்களா? சென்னையில அப்போ நடந்த கார்பரேஷன் தேர்தல்கள்ல ஒரே கட்சியில நாலு தலைமையில போட்டியிடுவான். சென்னையில நகராட்சி தேர்தல்கள்ல தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நிப்பான், ஆந்திர காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நிப்பான், கர்நாடக காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் நிப்பான், கேரள காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் நிப்பான். கொடுமை என்னன்னா, இந்த டி எம் நாயர் இருக்கார் பாருங்க, அவர் அப்படி நின்று வெற்றி பெற்றவர் தான். கேரள காங்கிரஸ் சார்பா மாநகராட்சி தேர்தலில் வெற்றி பெற்றவர். இந்த அதிசயம் வேற எங்கேயாவது இருக்குமா ஐயா? உலகத்துல வேற எங்கேயாவது? சென்னை நகரத்துல ஒரே நகரத்துல நாலு காங்கிரஸ் கமிட்டிகள். அப்பொழுது அப்படி அமைக்கப்பட்ட போது அந்த திரு அப்பொழுது திருவாங்கூர் கொச்சி, கேரளாவே இல்ல, திருவாங்கூர் கொச்சி, அது கூட ஒரு ராஜதந்திரம் பாருங்க. திருவாங்கூர் என்பது தமிழர்களை பெரும்பான்மையாக கொண்ட அரசாட்சி, கொச்சி என்பது மலையாளிகளை பெரும்பான்மையாக கொண்ட அரசாட்சி. இந்த ரெண்டும் தனித்தனியா இருக்கிற போது தமிழர்கள் ஒரு காலத்துல பெரும்பான்மையானாலும் ஆயிடுவான் அப்படின்னு நினைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதுல தான் திருவாங்கூரும் கொச்சியும் சேர்ந்து திருவாங்கூர் கொச்சி சமஸ்தானம் மாறிச்சு. தனித்தனியா இருந்த இரண்டு சமஸ்தானங்கள் தமிழர்களுடைய அபாயத்தை கருதி திருவாங்கூர் கொச்சி சமஸ்தானமாக மாறிட்டு, அந்த திருவாங்கூர் கொச்சி சமஸ்தானமாக இருந்த போதுதான் பட்டந்தாணு பிள்ளை முதலமைச்சராக இருந்தார்.
அந்த பட்டந்தானு பிள்ளை இடத்திலே நாஞ்சில் தமிழர்கள், திருவாங்கூர் கொச்சி தமிழர்கள் பட்ட பாடு இருக்கிறதே, இலங்கையிலே சிங்களவர்கள் படுகிறார்களே அந்த பாட்டுக்கு மேலே திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் பட்டம் தானு பிள்ளையை எதிர்த்து தாய் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று போராட்டம் நடத்திய போது அன்றைக்கு நாற்பதனாயிரம் பேர் காணாமல் போனாய்யா. என்ன ஆனார்கள் என்று இன்றும் தெரியவில்லை. எங்கே போனார்கள், என்ன ஆனார்கள்? நாற்பதனாயிரம் பேர். இன்னைக்கு பாருங்க, ஈழத்தில் இருந்து உயிரை துணைந்து துணிந்து பணயம் வைத்து கப்பலிலே பயணம் செய்கிறார்கள். நியூசிலாந்திலே அடைக்கலம் தேடி போகிறார்கள். இந்தோனேசிய அரசாங்கம் பிடித்து வைத்துக் கொள்கிறது. நியூசிலாந்து அடைக்கலம் கொடுக்க மறுக்கிறது. திரிசங்கு சொர்க்கத்திலே அந்த மக்கள் நிற்கிறார்கள். இந்தியாவிலே ஒரு அரசு இருக்கிறது, தமிழ்நாட்டிலே ஒரு அரசு இருக்கிறது. இந்த அப்பாவி தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை பற்றி யாராவது கவலைப்படுகிறார்களா? யாராவது கவலைப்படுகிறார்களா? இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா அது பற்றி கருத்து தெரிவித்தாரா? வெளிநாட்டு இந்தியர்கள் விவகாரத்திற்கு பொறுப்பான வயலார் ரவி அது பற்றி கருத்து தெரிவித்தாரா? ஏனென்றால் அவர்கள் தமிழர்களும் அல்ல, தமிழர்களை பற்றிய கவலையும் அவர்களுக்கு அல்ல, இல்லை என்பதுதானே முக்கியம். ஆக இதை போல இந்த திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் ஏன் சொல்ல வந்தேன் என்றால், கேரள பிரதேச காங்கிரஸ் அமைக்கப்பட்ட போது அந்த திருவாங்கூர் கொச்சியிலே இருக்கிற தமிழர்கள் எல்லாம் கேரள பிரதேச காங்கிரஸில் தான் சேர வேண்டும் என்று நிர்பந்தப்படுத்தப்பட்டார்கள். இன்னும் சொல்ல போனால், வாங்க சக்திவேல், இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த காமராசர் அவர்கள், நாங்கள் உங்களை சேர்த்துக் கொள்ள மாட்டோம். எங்கேயாவது இந்த அதிசயம் நடக்குமா ஐயா? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் காமராசர், அங்கே திருவாங்கூர் கொச்சியிலே இருக்கிற தமிழர்கள் எல்லாம் நாங்கள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர்களாக ஆக வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்த போது, நான் உன்னை சேர்த்துக் கொள்ள மாட்டேன், நீ கேரள காங்கிரசிலே தான் இருக்க வேண்டும் என்று காமராஜர் அவர்கள் மறுத்தார்கள். அதன் காரணமாக நீ என்னடா எனக்கு கட்டளை போடுறது, நாங்கள் திருவாங்கூர் காங்கிரஸ் கொச்சி காங்கிரஸ் ஒரு தனி கட்சியை தொடங்கினார்கள். எவ்வளவு வீரம் பாருங்கள். நீ என்ன என்ன சேர்க்க மாட்டேங்கிற, நாங்கள் திருவாங்கூர் கொச்சி ராஜ்யத்திலே இருக்கிற தமிழர்கள் திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் என்றே தொடங்கினார்கள். அப்படி அந்த ஊற்றம் இருந்ததனால் தான் உலகத்திலே எங்கும் இல்லாமல் தாய் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம், ஈழ போராட்டத்திற்கு இணையான போராட்டத்தை நடத்தித்தான் அவர்கள் தாய் தமிழகத்தோடு சேர்ந்தார்கள்.
தாய் தமிழகம் மனது வைத்திருந்தார் இன்றைக்கு திருவனந்தபுரம் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கும் ஐயா, திருவனந்தபுரம் தமிழ்நாட்டிலே இருந்திருக்கும். தாய் தமிழகம் மேடாவது குளமாவது என்று சொன்னது. அதனுடைய விளைவு, அன்றைக்கு பிரதமராக இருந்த நேரு பண்டிதர் என்ன செய்தார்? கேரளாவுக்கும் தமிழகத்திற்கும் உள்ள எல்லை பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு எல்லை நிர்ணய குழுவை நியமித்தார். இதிலே கூட நாம் தமிழர்கள் வஞ்சிக்கப்பட்டோம். அந்த நிர்ணய குழுவினுடைய தலைவர் ஃபசல் அலி என்கிற ஒரு பீகார் முஸ்லீம், இன்னொரு உறுப்பினர் குன்ஸ்ரு என்கிற ஒரு மராட்டியர், மற்றொரு உறுப்பினர் கே எம் பணிக்கர் என்கிற ஒரு மலையாளி. தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்குமான எல்லை நிர்ணய குழு. அந்த நிர்ணய குழுவிலே ஒரு மலையாளி இருக்கிறார். தமிழர் ஒருவரை நியமிங்கள் அல்லது இவரை இந்த குழுவிலே இருந்து நீக்குங்கள் என்று ஒரே ஒரு தமிழன் தான் குரல் கொடுத்தான். அவன்தான் சிலம்பு செல்வர் ம.பொ.சி. வேற யாரும் குரல் கொடுக்கவில்லை. ஒன்று, இந்த குழுவிலே இருந்து கே எம் பணிக்கரை மாற்றுங்கள், பணிக்கர் அவசியம் என்றால் இந்த குழுவில் ஒரு தமிழரையும் உறுப்பினராக ஆக்குங்கள் என்று ம.பொ.சி சொன்னார். ஏழை சொல் அம்பலம் ஏறவில்லை. அதுதானே வழக்கம். ஏழை ஏழை சொல் அம்பலம் ஏறவில்லை. ஏறி இருந்தால் இன்றைக்கு நிலை வேறாக இருக்கும். நீங்க இன்னொன்னையும் பார்க்கணும். தமிழ்நாடு திருவாங்கூர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி ஒட்டுமொத்தமாக அதனுடைய உறுப்பினர்கள் பத்து பேர் திருவாங்கூர் கொச்சி சமஸ்தானத்து சட்டமன்றத்திலே உறுப்பினர்களாக இருந்தார்கள். அத்தனை பேரும் நத்தானியேல் உட்பட மார்ஷல் நேசமணி தலைமையிலே அன்றைக்கு தந்தை பெரியார் அவர்களை வந்து திருச்சியிலே இருந்த பெரியார் மாளிகையிலே வந்து சந்திக்கிறார்கள். ஐயா அவர்களே, உங்களை தமிழின தந்தை என்று சொல்கிறார்கள். நீங்கள் தான் எங்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்கள் மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள் பட்டம் தாணு பிள்ளையினுடைய ஆட்சியினாலே. எனவே நீங்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று நேர்ச நேஷனல் நத்தானியேல் உட்பட அத்துணை பேரும் பெரியாரிடத்திலே கேட்கிறார்கள். பெரியாரிடத்திலே உங்களை வைத்து பாருங்கள். நீங்கள் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பீர்கள்? நீங்கள் இருந்திருந்தால் என்ன சொல்லியிருப்பீர்கள்? நீங்க ஒரு தமிழின தலைவர், வெளி மாநிலத்திலே இருக்கிற ஒரு தமிழர்கள் உங்களிடத்திலே ஆதரவு கேட்டு வருகிறார்கள். உங்களுடைய ஆதரவை அவர்கள் கோருகிறார்கள். நீங்களாக இருந்தால் என்ன நினைத்திருப்பீர்கள்? என்ன செய்திருப்பீர்கள்? உடனே ஆதரவு தருகிறேன், உங்களுக்காக நாங்கள் இங்கே ஒரு போராட்டத்தை நடாத்துகிறோம் என்று சொல்லி இருப்பீர்கள். ஆனால் தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் தெரியுமா? அப்படியா, அப்படி கொடுமையாக நடைபெறுகிறது. ஆனால் நீங்கள் வருவதற்கு ஐந்து நிமிடத்திற்கு முன்னாலேதான் கே எம் பணிக்கர் இங்கே வந்தார். கே எம் பணிக்கர் இங்கே வந்தார். கே எம் பணிக்கர் என்ன சொன்னார் தெரியுமா? அங்கே திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அநியாயமாக மலையாளிகளுடைய நிலத்தை எல்லாம் தமிழர்களுடைய நிலம் என்று சொல்லுகிறது. அங்கே தோட்டக்காடுகளிலே வேலை செய்பவர்கள் வேண்டுமானால் தமிழர்களாக இருக்கலாம். ஆனால் தோட்டங்கள் எல்லாம் மலையாளிகளுக்கு சொந்தமானது. எனக்கே நூறு ஏக்கருக்கு மேல் தோட்டம் இருக்கிறது என்று கே எம் பணிக்கர் சொன்னார். அவர் சொன்னதுதான் எனக்கு சரியாப்பட்டது. நான் உங்களை ஆதரிக்க முடியாது. என்ன ஐயா அநியாயம்! அவரை நாம் இன்னும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். நாங்க உங்களை ஆதரிக்க முடியாது. கே எம் பணிக்கர் சொன்னதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. ஒரு தனி மனிதன் சொன்னது வேத வாக்கு. சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அத்துணையும் சொல்வதை பெரியார் ஏற்க மறுக்கிறார். இந்த வரலாற்று உண்மைகளை நாம் சொல்லியாக வேண்டும். வரலாற்று உண்மைகளை நாம் மறைத்து பயனில்லை. யாருக்காகவும் எதற்காகவும் வரலாற்று பிழைகளை நாம் மன்னிக்க கூடாது. வரலாற்று பிழைகளை நாம் மன்னிக்க கூடாது. மன்னித்தால் நாம் இன்னும் தமிழர்களாக வாழ்வதற்கு அருகதையற்று போவோம் என்பதை நினைவிலே கொள்ள வேண்டும். நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், அந்த திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அன்றைக்கே இருநூறுகள் சதுரமை பரப்பளவு கேரளத்திலே திருவாங்கூர் கொச்சியிலே, கேரளா அமையாததற்கு முன்னால் திருவாங்கூர் கொச்சியிலே இருநூறுகள் சதுரமை பரப்பளவு தமிழ் நிலம் இருக்கிறது. வடக்கே கொச்சின் சித்தூர், பாலக்காடு, தெற்கே தேவிகுள, நடுவிலே தேவிகுளம், பீர்மேடு, நெடுமன்காடு, உடும்பஞ்சோலை என்று அடுக்கிக் கொண்டே போனார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் போராடி, தமிழர்கள் போராடவில்லை, தமிழர்கள் ஆதரிக்கவில்லை, தமிழக அரசாங்கம் ஆதரிக்கவில்லை, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஆதரிக்கவில்லை. அவர்கள் போராடி ஒன்பது வட்டங்களை கோரினார்கள். தமிழ் வட்டங்கள் என்று ஒன்பது தாலுகாக்களை கோரியவர்கள் இன்றைக்கு நாலு தாலுகாக்கள்: கல்குளம், அகஸ்தீஸ்வரம், தோவாளை, பிளவன்கோடு என்கிற நான்கு தாலுகாக்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது. அந்த தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அங்கே வள்ளுவர் சிலை எடுத்து நான் பேர் எடுப்பேன். ஆனா அந்த பகுதியை தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்று நான் குரல் கொடுக்க மாட்டேன். இதுதான் தமிழ்நாட்டை ஆண்டவர்களும் ஆள்பவர்களும் செய்கிற சூழ்ச்சியாக தெரிகிறது.